வா. அதோட நாங்கள் இப்போ வெங்காயம் சேர்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இடியப்பம் நாங்கள் எப்படி சட்டியில் வச்சு அடுக்கிறோன்னு சொல்லி, இப்போ நாங்கள் இப்படி இப்படி ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேலே வச்சு அடுக்கி அவிப்பமாக இருந்தால் கீழே அவியாத இடியப்பம் அமர்ந்து போய் இருக்கும்.
ஒரே புளியல் தானே அடிக்க
புளியலன்ற புளி அப்போ தான் கடை வச்சு இறக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் புளிஞ்சு வச்சுட்டோம்டோ கடை ரெண்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் தேவையில்லை, இடியப்பம் குயிக்காக அவிஞ்சிடும். இப்போ என்ன செய்யப்படலாம், இடி சாம்பல் அடிக்க போகிறோம். இடி சாம்பல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இடியப்பத்துக்கு. ஓ ஓ உண்மையில நல்லா இருக்கும்.
தனியாக சம்பளம் முடியும் சாப்பிடலாம்.
அதே வெள்ளை இடியப்பத்துக்கு சாம்பல் சாப்பிட சும்மா சட்டைப்படி இருக்கும் கோதுமை வச்சா. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். மற்றது இன்றைக்கு என்ன வீடியோ போடுறேன்னு சொல்லி யோசித்து கொண்டிருந்தேன். இவரையும் காணையில் வேலையான்றவரை இப்போ காணையில் என்ன வீடியோ போடுறேன்னு சொல்லி வந்துட்டீங்களா?
நான் தானே வந்துட்டேன்.
நான் நேரம் இப்போ 7:30க்கு தானே வந்துடுங்க நீங்கள்.
இப்போ தான் வந்தது. உண்மைக்குமே என்ன செய்யறது, இப்போ என்ன செய்கிற பிளான்?
நான் அப்போ டக்குன்னு யோசிச்சேன்னு சொன்னால், இன்றைக்கு தங்கச்சி இந்த பிள்ளைக்கு பேட்டி.
யாருக்கு? குண்டம்மா காவியா. ம்.
அப்போ பேட்டி அவ சொன்ன சிக்கன் கறி தான் காய்ச்சிட்டேன், நீ இடியப்பம் வச்சு சொதியும் வச்சு கொண்டு இப்போ சில சிக்கன் கறி சாப்பிடாவே சம்பளையும் அடித்து கொண்டு வான்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சரி என்னோட ஒரு ஒரு 3 சொண்டு கப்பில் ஒரு 50-60 இடியப்பம், 3 கப்பில் அரிசி மா எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு 50-60 இடியப்பம் அவிச்சு கொண்டு வான்னு சொன்னேன். எங்களுக்குள்ளதானே, எங்களோட சௌகரத்துக்குள்ளதானே, அப்போ அவிச்சு கொண்டு வான்னு சொல்லுது. அப்போ அதைத்தான் இன்றைக்கு அவிப்போம்னு சொல்லி முடிவெடுத்து அதையும் ஒரு வீடியோ ஆக்கி விடுவோம்னு சொல்லி பார்த்தேன்.
பிறந்த நாள் யாருக்குன்னு சொன்னாலும் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதை அடுத்து இங்கே வந்து நிற்பாதான்
தங்கச்சின்ற பிள்ளை அவக்கு, தங்கச்சின்ற பிள்ளை ஓ 2 பேர் வார வீரா, அவக்கு மூத்த வாக்கு தான். அப்போ அவக்கு தான் இன்றைக்கு போயிட்டு கம்சி மோனிக்காக்கள் போட்டுனா எனக்கு மடிச்சோன்னா பெரியம்மா வாங்கன்னு சொல்லி நான் சொன்னேன், இடியப்பம் அவைச்சு கொண்டு ஒரே வாரேன்னு சொல்லி நீங்கள் கேட்க வெட்டுங்கன்னு சொல்லி அப்போ அவை எதிர்பார்த்து கொண்டுங்க. நான் டக்குன்னு குயிக்காக இடியப்பத்தையும் அவிச்சு கொண்டு அங்கே போ
இடியப்பம் குயிக்காக கேட்க எல்லாம் அங்கே சாப்பிடாத அளவுக்கு போகுது இடியப்பம்.
விலங்கையில் நான் நல்லா அவிப்பேன். முதல் ஃபஸ்ட் டைமில் நான் இடியப்பம் அவிக்க மாட்டேன், தெரியாது எனக்கு அவிக்கிறப்ப.
அந்த கடைக்காரர் சொல்கிறேன், உங்களோட இடியப்பம் தான் நல்லா கிடக்குண்டு.
நக்கல் இவருக்கு இடியப்பம் பிடிக்காது, அதால் அப்படி சொல்கிறேன். உண்மையில முந்தி இடியப்பம் வச்சாலும் என்ன சொன்னேன், கல் கட்டியாக கிடக்கும். பிறகு இப்போ திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன்னு இப்போ ஓகேயா வந்துட்டுது எனக்கு. சரி நான் அவிக்கிற முறையை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
எங்கே இருந்து காய்க்கிறப்ப எங்கே வச்சு அவிக்கிறது?
எங்களோட கிச்சனுக்கு வச்சு தானே வைக்க போகிறேன்.
ஓ,
அதை கொண்டு வந்து இதில் வச்சு எல்லாம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ நான் எங்களோட கிச்சனுக்கே என்ன நிறைய இடியப்பம் வைக்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டம். அப்போ கிச்சனுக்கே வச்சு அவிக்கிறது.
அவசரமான ஒரு சமையல்.
ஓ ஓ நான் திடீரென்று கடை சாப்பிட்றது உண்மையில் சரி இருக்கா, டெய்லி ஃபுட்டு தான் சாப்பிட்றது. அப்போ இடியப்பம் பண்ண சொன்னால் சின்னாக்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவீங்க. அப்போ ஒரு இடியப்பத்தை அவிப்பம் மட்டும் பிளான் பண்ணி அதை நான் சொன்னால் இங்கேருந்து அவிச்சு கொண்டு வாரேன்னு சொல்லி அப்போ அவிக்க போகிறேன். அவிக்கிற முறையை அது இந்த செய்முறையெல்லாம் நாங்கள் போய் பார்ப்போம். வா.
ஓகே, இதுதான் நான் சமைக்கிற கிச்சன். இதான் நான் சமைக்கிற கிச்சன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தான் வச்சு எல்லாமே செய்வேன் என்று சொன்னால் தட்டு கொஞ்சம் வசதி குறைவு. நான் அதில் எல்லாம் வாளிகள் அதுகளெல்லாம் அடுக்கி வச்சுக்கேன். அப்போ அதில் வச்சு செய்ய இயலாத ஒரு மேசையை ஒன்று வச்சு இதில் தான் நான் எதுவும் வெட்டி கொள்றதுன்னு சொன்னாலும் சின்ன சமையல் நாங்கள் சமைக்கிறோம், எங்களை சின்ன குடும்பம் தானே. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இப்போ கொஞ்சம் ரெண்டு பிள்ளைகளும் நாங்களும் 4 பேர் தானே மொத்தம்.
யார் சொன்ன உங்களோட சின்ன குடும்பம் உண்டு? 4 பேரா?
ஆ ஏன் 8 பேர் ஆட எங்கட சின்ன ஆக்களெல்லாம் நிற்கணுமா?
8 பேர். ம்.
ஆ அவிய தம்பி மேலே தங்கச்சி மேலாம் நிற்கிறேன். இப்போ அவியலும் எங்களை பிள்ளையா போட்டுது. எந்த நேரம் அவியலையும் கவனித்து கொண்டு இருக்கணும்.
அதை பற்றியும் பெரிய ஒரு கவலையான.
நான் உண்மையில் நான் இவருக்கு சில நேரம் சொல்லுவேன், 2 பிள்ளை காணுமெண்டே போதுமெண்டு பாட்டுனாங்க, இப்போ 4 பிள்ளை வந்துட்டேன்னு சொல்லி. உண்மையில் அவியலையும் ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் பார்த்து கொள்ளணும். எந்த நேரம் அவியலுக்கு சாப்பாடு வைக்கணும், குளிக்க பார்க்கணும், மற்றது அந்த வேறு காலுக்கு சுற்றி கொண்டே நிற்பேன் நாங்கள் சாப்பாடை தர சொல்லிக்கொண்டு.
அதுலேயும் அந்த இது கிடைக்கல எங்களுடைய பிஸ்குக்கு வந்து சோகமான சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கு. அதை நான் ஒரு வீடியோ அப்புறம் சொல்லுவோம். செல்ல பிராணியெல்லாம் வளர செல்ல.
இப்போ ஒரு எங்களோட குழந்தைக்கு ஒரு வருத்தம் வந்தால் எங்களுக்கு எப்படி மனம் பாதிக்கப்படுமோ அதே மாதிரி தான் எங்களோட நாய்க்குட்டிகளும் அதுகளும் எங்களோட பிள்ளைகள் மாதிரி தானே. சின்ன பிள்ளைகள்லாம் உண்மையில் அதுகளும் ஒரு குழந்தை மாதிரி தான் நாங்கள் வளர்க்க. அவங்களுக்கு ஒரு நோய் வந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு சரியான ஒரு கவலை, அது எங்களுக்கு அந்த நோய் வந்த மாதிரியே.
சரி சரி, இப்போ பார்த்து அழுது போடுவாவா? நான் சமையலை பார்ப்போம்.
சரி, ஓகேயா.
ம்.
இப்போ நான் இடியப்பத்துக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் 3 கப் மா வச்சுக்கிறேன்.
என்னம்மா
அரிசி மா, வறுத்த அரிசி மா.
யார் வறுத்த?
இது வன்னி திட்டல்னு சொல்கிறது. இது நல்லா உண்மையில் இடியப்பத்துக்கு அந்த வன்னி திட்டலில் மா திரித்து வச்சா நல்ல பதமாகவும் நல்ல மென்மையாகவும் பெறும் உண்மையில். மற்ற அரிசி மாதிரி இருக்குது அந்த என்ன சொல்லுங்க, மற்ற திட்டல் இருக்குது, அந்த குண்டு திட்டல், அதை வச்சா கோதுமை கலக்கணும். அது சில நேரம் ஒரு கப் புளிஞ்சு விட்டு அடுத்த நேரம் புளிஞ்சா எனக்கு ரப்பா வந்துடும். புளிய கஷ்டமாக இருக்கும். சரியான இடியப்பொருளால் புளிஞ்சு எடுக்க இயலாது.
ஆனால் இப்போ தான் இடியப்பம் புளியூராக்கு மிஷின் இல்லாமல் வந்துருக்கு.
மிஷின் வந்திருக்கு. வீட்டு தேவைக்கு ஒரு 50 இடியப்பம், 60 இடியப்பம், ஒரு 30 இடியப்பம் வைக்கிறதுக்கு மிஷின் கரண்ட்டு காசு.
இல்லை இல்லை சொல்கிறேன், இடியப்பம்
ஓ, மிஷின் வந்திருக்கு தான். இப்போ 100 200 ரெண்டா விற்கிற வைக்க அது ஓகேயா இருக்கும். எங்கள் இந்த வீட்டு தேவைக்கு தானே இதை நாங்கள் கையால் உண்மையில் இந்த இடியப்பொருள் அவிக்கிறது உண்மையில் ஒரு டேஸ்ட்டு தான். இது என்ன உரல்னு சொல்லி சொன்னால் இது பூவரசு என்ன பூவரசு.
ஓ போகிறேன்.
இதுண்ட இப்போ விலை முந்தி 1500 ரூபா இல்லை, முதல் ஸ்டார்டில் 500 ரூபா 600 ரூபா போனது என்ன.
ம்.
இப்போ நான் இப்போ வாங்கிக்கிறது 4000 ரூபா. இந்த உரல் இப்போ புதுசாக வாங்கினேன். முதல்ல ஒரு உரல் வச்சு தான் பழுதாக போயிட்டுது. இப்போ புதுசாக வாங்கினா உண்மையில் பூவரசு முதல்ல இருந்தால் சொல்லி செய்விக்கிறோம் நாங்கள்.
இடியப்பத்தில் பார்க்க கிடக்குண்டு தெரியும்.
இந்த சின்ன கண் பாருங்க, சின்ன கண், சின்ன சின்ன கண்ணாக இடியப்பம் சின்ன கண்ணாக வரும். சின்ன கண்ணாக இருந்தால் தான் இடியப்பம் நல்லா இருக்கும். நாங்கள் ஒரு சொதியை விட்டு ஒரு கறியை விட்டு சாப்பிட ஒரு மென்மையாக இருக்கும். அதே பெரிய பெரிய கண்ணாண்டா குண்டு குண்டா இடியப்பமாக இருக்கும்.
வருத்தக்கார சாப்பிட்றோம் பூ மாதிரி
அது விருப்பம் ஆயிடும்.
ஓ அப்போ அதுக்கு தேவையான 3 கப் அரிசிமா எடுத்து வச்சுக்கிறேன். காணுமென்னு நினைக்கிறேன் ஒரு 50-60 இடியப்பம் பேரும். இதை குழைக்க நிறைய இடியப்பம் பேரும். மற்றது அதுக்கு சொதி வைக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு சொதிக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு புளி சொதுக்கி இதே மாதிரி இதில் சம்பல் அடிக்க போகிறேன்.
ம்
ஏன்னாண்டா அங்கே கறி வச்சபடியே இவ்வளோ சம்பல் காணும், கொஞ்சம் பேருக்கு தானே.
ஓ
மென்றாக்களுக்கு கறியோடையும் சாப்பிடுவேன். அப்போ சம்பலுக்கு பச்சை சித்தத்தூள் வறுத்து மிக்சியில் அடித்து அதோட தேங்காய்ப்பும் வெங்காயம் கருவேப்பிலை பெருஞ்சீரகம். இனிமேல் இதுக்கு நாங்கள் தேவையான அளவு உப்பு போடணும். இந்த சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு கூடிடும், பார்த்து போடலாம். அப்புறம் தூள் உப்பு தானே. என்ன
அதுக்குள்ள கொஞ்சம் மேஸ்கரோட வந்து வேணா நல்லா இருக்கும். ஆனால் அது எங்கள்கிட்ட தற்போது இல்லை.
மேஸ்கருவாடை உண்மையில் நல்லா இருக்கும் மேஸ்கருவாடை.
சம்பளுக்கு போட்டால் நல்லா இருக்கும்.
அதோட உள்ளியும் பொரிச்சு போட்டு, வெங்காயம் உள்ளியும் பொரிச்சு போட்டு நாங்கள் சம்பல் அடிப்போமே இருந்தால் சும்மா வேறு லெவலாக இருக்கும். இப்போ அவசரத்துக்கு அந்த டைம் எனக்கு காணாது, இந்த அப்படி அடிச்சு கொண்டு போவோம். என்ன
அடிச்சு கொண்டே இருக்கிற போகிறோம். இடியப்பம் போட்டுருக்கோம்.
அப்போ நாங்கள் இப்போ இடியப்பத்துக்கு சுடுதண்ணி கொதிக்க வச்சுருக்கிறோம். இதுக்கு மேலே இடியப்பத்துக்கு முதல்ல முக்கியமாக இடியப்பம் குழைக்கணும்னா உப்பை மறந்துடக்கூடாது. உப்பை மறந்துட்டீங்கன்னா இடியப்பம் சாப்பிட்டு பண்ணிடாக்கும். எந்த சோதி கறியோட விட்டு சாப்பிட்டாலும் உப்பு எந்த சாப்பாட்டுக்கும் நாங்கள் சோத்துக்கோ இல்லாட்டிக்கு ஒரு புட்டுக்கோ என்ன சாப்பாட்டுக்கும் என்ன அது இனிப்பு சாப்பாடு செஞ்சாலும் ஒரு துளி உப்பு சேர்க்கணும். அப்போ தான் இனிப்பை எடுத்து காட்ட முடியும்.
பழைய போட்டு
உப்பு சேர்க்காம சமைக்கிறாது.
பிள்ளா பண்டம் குப்பை
ஓ அப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, கணக்கு உப்பும் போடக்கூடாது, காணும் இவ்வளோ உப்பு.
அள்ளி கொட்டுங்க.
ஓ கொட்டுவோம்.
இந்த குழச்சி எடுக்கிறான் அந்த சரியான பதம் வேணும்.
ஓ ஓ இப்போ நான் குழைக்க போகிறேன். இது என்னென்ன குழைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் போருங்க, வாரேன், வெயிட் பண்ணுங்க.
சுடுநீர்
இப்போ நான் என்னென்னு சொல்லி சொன்னால் சுடுதண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா கொதிக்கணும் சுடுதண்ணி. உண்மையில் நல்லா கொதிச்சா தான் இடியப்பம் பதமாக வரும். அப்போ இடியப்பத்துக்கு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சூடுவாக இருக்குது. சூடுண்டா சூடு தான், கால் கையில் ஊற்றப்பட்டால் சரி கதை. இப்போ நாங்கள் பதமாக குழைச்செடுக்கணும்.
ஓ
இப்போ அளவாக அளவாக விட்டு விட்டு குழைச்செடுப்போம். இது மற்றது அரிசி மாலை தனியாக நாங்கள் இடியப்பம் குழைப்போமாண்டா தண்ணி கூட இழுக்கும். சுடு தண்ணி கூட விட்டு தான் குழைக்கணும். இல்லைன்னு சொன்னால் பதமாக வராது. இப்போ வேறு கொஞ்சம் இவ்வளோ தண்ணி விட்டுனாலும் காணாது. அதுக்கு அளவான தண்ணியாக பார்த்து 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 விட்டு விட்டு கிண்டி எடுக்கணும் பதமாக. களியாகவும் குழைக்கக்கூடாது, மற்றது சும்மா புட்டு மாதிரியும் குழைக்கக்கூடாது.
நான் கூடி
அதில் பதமாக குழைச்சி எடுத்தால் தான் மிச்சர் இல்லை.
நான் தண்ணி கூடிட்டாங்க. அரிசி மக்களி மாதிரி இருக்கிறோன்றது என்ன இவ்வளோ அஞ்சு கம்மத்து.
அரிசி மாவுக்கு தண்ணி ஊற்ற ஊற்ற இழுக்கும், இங்கே அங்கே காணாது.
ஓ அப்போ சாப்பிட்டாலும் உடம்புல அப்படித்தான் இழுக்கும்.
மற்றது அரிசி மாவுக்கு இப்போ நார்மலாக தண்ணி இழுக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இடியப்பம் கூட வரும். நல்லா மாவும் பொலிஞ்சி வர இடியப்பம் கூட எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் யோசிச்சுப்பேன், நான் 3 கப்பு மாவில் ஒரு 50-60 இடியப்பம் எடுக்கலாம்னு யோசிப்பேன். ஆனால் நார்மலாக என்னை பொறுத்தவரை ஒரு 50 இடியப்பம் வரும்.
அப்படி இல்லை, சில சில கையால் பொழிஞ்சா வரும்.
ஓ ஓ பொலிவு கை தான் சரியான.
பொழிஞ்ச கை, பொழிஞ்ச கையால் அடித்தால் பொழியும் இடியப்பம்.
ஓ சில பேர் சொல்லுவினா இப்போ நாங்கள் அரிசி சோறு சமைக்கிறோம்னு சொன்னால் சில பேர்ட்ட கையால் போட்டால் நல்லா பொழியுமான்னு சொல்லி. எங்கட கை அப்படி இல்லை.
சில சரி, சில பேர் சொல்லிவிடும்
அந்த ம்
சாப்பிட்டால் சில அரிசி சாப்பாடு மிஞ்சி மட்டும் பாக்கு போட்டால் வைக்கிறோம் மட்டும் ஆக்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லி
என்னண்டு சாப்பிட மாட்டேன் பார்த்தீங்களா? ஒரு மனுஷர் வயிறார சாப்பிட்ற விஷயத்தையும் அளவாக சாப்பிட்டுட்டு போகட்டும்னு சொல்லி பார்க்க போட்டு வைக்கிறது.
அதை கேள்விப்பட்டிருக்கணும் இந்த கதை யாருக்கும் சொன்னது.
அது என்னோட தெரியல. சில நேரம் ஒரு சவ சண்டியில் செய்யலாம், அளவா சாப்பாடு மிஞ்சட்டுக்குமன் மிஞ்சாமல் அளவா சாப்பிடட்டுக்குமென்னு சொல்லி.
ஆ இருக்கு, அதான் அதான் அப்படின்னு செய்வாங்க.
ம் நாங்கள் ஊற்றி ஊற்றி கொண்டே இருக்கிறேன் சுடு தண்ணியை. ஆனால் இன்னும் பதத்தில்.
களி மாதிரி கிண்டி எடுத்து தான் அதுக்குள்ள போட்டு நோம்பல புளிஞ்சு எடுக்கலாம்.
ஓ ஆனால் அப்படி ஆகலும் களியாக எடுத்தோம்னா சீரும் இடியப்பம் புளிய சீறி எறியும். அப்போ இடியப்பம் மாதிரி வராது, பசை மாதிரி தான் வரும்.
ம்
இவருக்கு பதமாக வந்து கொண்டு இருக்குது. இது அகப்ப காம்பால் வச்சு ஓ அரிசி மாவில் வாசம் நல்லா டேஸ்ட்டும்.
அரிசிமா ஒரு வாசம் வந்து வருது என்ன?
உண்மையில் இதில் புட்டா வச்சாலும் நல்லா மென்மையாக வரும். என்ன கொஞ்சம் சூட்டோட அரிசி மாவில் நாங்கள் புட்டா வச்சோம்னா கொஞ்சம்
எல்லாரும் அண்ணன் அரிசிமான்றது வன்னி அரிசிமா.
இது வன்னி. உண்மையில் வன்னி திட்டில் சோறு காய்ச்சினாலும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கு சோறு காய்ச்சினா இவர் சொன்னேன் அது பிடிக்கல, தவிடு பிடிப்பான தீட்டெல்லாம் வாங்கி சமைக்க சொல்லி சொன்னேன்.
எனக்கு வந்து சேரல் அரிசி.
ஓ நல்லா தவிட்டு பிடிப்பா இருக்கணுமா. எனக்கு பெருசாக தீட்டு அரிசி பிடிக்காது. தவிடு கொஞ்சம் குறைஞ்சபடியாக நான் காய்ச்சி நான் ஏன்டா சாப்பிட்டு பார்க்கணுன்னு இவருக்கு பெருசாக விருப்பம் இல்லை. ஏன்னா விரும்பி சாப்பிட்றது குத்தரிசி. என்ன எங்கட வீட்டில் மோனிகா காமிச்சிக்கு சம்பா குத்தரிசி பிடிக்காது, சம்பா தான் சமைக்கணும். அவைக்கு புரிம்பா இவருக்கு புரிம்பா, எனக்கும் பிடிக்காதான் குத்தரிசி. பிடிக்காதுன்னு சொல்லிடலாம். அந்த விருப்பப்பட்டு சாப்பிட்றது சம்பா சோறுகள், வெள்ளைச்சோறு தான்.
சரி, இது என்ன குழச்சி கிட்டுங்க.
இதை இன்னும் பதமாக அடுத்த அப்புறம் நான் காட்டுறேன்னா இதை நாங்கள் வடிவாக கரண்டியை அகப்ப காம்பு போட்டு வடிவாக குழைச்சிருக்கோம். நான் சின்ன கரண்டி எடுத்துட்டேன் வீட்டுண்டது வைக்கின்ற மாதிரி. நான் இப்போ அகப்ப காம்பால் தான் குழைச்சி எடுக்க போகிறேன்.
இப்போ 12 தடியை வெட்டி வைக்கலாம் சமையலுக்கு.
சரியான கஷ்டமாக தான் இருக்குது. போட கணக்கை குழைக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி எடுத்துருக்கலாம் போட. எங்கட வீட்டு
கொஞ்சமாக மாதிரி கிடந்துச்சு, சுடு தண்ணி ஊற்றினோன்னா பொறுமை கொண்டு வந்துட்டேன்.
பார்த்துங்க பொறுமை கொண்டு. அதே மாதிரி தான் நாங்கள் புட்டை விற்கலையும் ஒரு 2 கப்பு நான் அரிசிமா எடுப்பேன். சரியா நோமலாக 2 கப்பு எடுத்தாலும் ஓ இல்லை நினைக்க சிரிப்பா எனக்கு நீங்கள் சொல்கிற விதம்.
நீங்கள் நாட வேண்டிய இடம் வன்னி அரிசிமா. இல்லை, அனைத்திலும் நீங்கள் நாட வேண்டியது எங்கள் வெண்ணி அரிசிமா. ஒவ்வொரு கடையிலும் கேட்டு வாங்கும்.
அப்போ என்ன சொல்லி சொன்னால் இப்போ 2 கப்பு அரிசி மேலே நாங்கள் புட்டை வைக்கிறோம். நான் எங்களுக்கே காணும். அதே எங்கட நேக்குட்டி 4 பேருக்கும் வைப்பேன். அதில் நீங்கள் யோசிப்பேன் நான் 2 கப்பு அரிசி மேலே இவ்வளோ பேருக்கும் காணும் போட்டு. இங்கே சாப்பிட்றது குறைவு தானே. நீங்கள் நினைப்பிய நான் கூட சாப்பிட்றேன் அப்படி இல்லை, அளவாக தான் சாப்பிட்றேன். உடம்பு தான் அதிகமாக இல்லை சாப்பிடணும். ஒரு மனுஷன் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டோம்னு சொன்னால் வீங்கி வடித்து போடுவோம். உலகே வீங்கி கொண்டு தான் வரேன்.
உண்மையிலும் நீங்கள் கடைகளுக்கு போனால் கேட்டு வாங்க வேண்டியது வெண்ணி அரிசிமா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் இடியப்ப தட்டு அடிக்கிறேன். இந்த தட்டில் அவிக்கிறேன் யோசிப்பியல். மற்ற தட்டில் அவிச்சேன்னு சொன்னால் கணக்கு வைக்கிறேன். ஒரு 4 தட்டு வச்சு வச்சு தான் இறக்கணும். இதென்று சொன்னால் ஒரு 10 இடியப்ப தட்டு வச்சு கலண்டு இறக்கக்கூடிய. சரி, கூடுதலாக அந்த மற்ற பின்னல் தட்டு பாவிக்கிறது நல்லது. இப்போ எங்களுக்கு குயிக்காக வேலை முடியணுன்றதுக்காக இந்த தட்டு பாவிக்கிறேன்.
இப்போ தட்டுகளை நான் அடுக்கி வச்சுக்கேன். இப்போ நான் இடியப்பம் என்ன மாதிரி புளியிறேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. அப்படி புளியுதான்னு பாருங்க.
எனக்கு போடவும் கூடாது, மட்டத்துக்கு போடணும்.
ஒரு அளவாக நம்ம போட்டுட்டு உரல் உல இந்த இதுக்குள்ளே போகக்கூடிய அளவுக்கு போடணும். நாங்கள் போட்டுட்டு தான் இங்கே பாருங்க.
பாப்போம் அவ்வளோது போட்டுக்கூடாது. நானும் பழகத்தானே வேணும்.
இப்போ பார்க்குறீங்களா? நான் அடுத்த நாள் செய்து தரணும்.
ம்
ஒரு ஏழாட்டிக்கு எங்களுக்கு செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கணும்.
கடையில் வாங்கி தரேன் இல்லாட்டி.
விளங்கிடலாம். நீங்கள் கடையில் தான் வந்து எங்களை போய் காட்டி விடுறது, சாப்பிடவும் இயலாது. இங்கே அப்படி நாங்கள் வடிவாக அப்படியே வட்டம் வட்டமாக தான் புளியணும். இதில் மிச்சத்தை இதில் புளிஞ்சிட்டு
ஓகே, புளிஞ்சது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பூ போல் வந்துருக்கு.
இப்போ மிஷின்லேயேன்னு சொன்னால் அந்த தட்டை பிடிப்பி நம்ம இப்படியாவது அதை நாங்கள் இப்படி தட்டை பிடிச்சி கொண்டு இப்படி இப்படி சுத்த அது இடியப்பம் வரும்.
ம்
உண்மையில் நாங்கள் கையால் குழச்சி கையால் புளிஞ்சு எடுக்கிறது உண்மையில் டேஸ்ட்டு. அதே மாதிரி நாங்கள் அடுப்பை மூட்டி சமைக்கிறது அதை விட டேஸ்ட்டு. இப்போ நாங்கள் கொஞ்சம் காலமாக இப்போ என்ன சொன்னாங்க, எங்களுக்கு குயிக்காக எல்லாம் மேலே முடியணும்னாக்கா கேஸ் அடுப்பு பாவிக்கிறோம். என்ன செய்கிறது?
புளியிற புளியிற இதை பார்ப்போம்.
இங்கே பாருங்க புளிகிற விதத்தை. ஓகே, என்னடா இந்த தட்டுக்கு ஓரளவுக்கு மேலாக இருக்கும், ஆகலம் மேலாக இருந்தால் அவியாது உள்ள இடியப்பமா.
அவையாது அவையாது. ஆமாம்,
இப்படி ஒரு ஒரு உரலுக்கு நாங்கள் இப்படி மா போட்டோம்னா 2 இடியப்ப தட்டில் புளியலாம்.
உரல் கூடுதலாக செய்து எடுக்கணும் என்ன கொடுத்து தைக்க.
ஆ எங்களோட இடத்துல தச்சு அவை என்ற கொடுத்து அவை எங்களோட இந்த மர இது செய்வி நம்ம பிள்ளைகள் அதுகள் எல்லாம் கதிரை மேசிகள் அவங்கள கொடுத்து நாங்கள் இதை செய்து எடுத்தால் நல்ல இதாக கனகாலம் வருஷக்கணக்காக பாவிக்கும். சில பேர் இப்போ அம்மாக்கள் பாவிச்சு தானே பிள்ளைகள் பாவிப்பேன். அப்படி பாவிக்கக்கூடிய இடியப்ப உரல்களும் இருக்குது. அதால் செய்து கொடுக்கணும் நாங்கள்.
மொத்த கஷ்டம் இல்லையோ?
கஷ்டம் இல்லை, ஈஸியாக வருது. இதே நான் கோதமாக அரிசி மாவு கலந்து குழைச்சேன்னு சொன்னால் ஒரு கட்டம் புளி வேணும், அடுத்த கட்டம் புளிய எனக்கு மூச்சு வாங்கும். என் அவ்வளோ டைட்டாக இருக்கும், இழுத்து அமர்த்தி புளிய என்ன செய்யும்? நான் விட்டுட்டு அடாண்டு என்ன செய்வேன்? அதை டக்குன்னு குழம்பி விட்டு புட்டாக்கி விட்டுருவேன் கொஞ்சம் அரிசி மாவு கலந்து கொண்டு.
அப்படித்தான் வச்சுங்களா பேக்காட்டுறீங்களா?
வேறு என்ன செய்கிறது? அநியாயமாக எறியவும் கூடாது தானே. சில சொல்லாட்டி விட்டு நாங்கள் எறிஞ்சு உம்பிட்டுருவேனா.
என்ன செய்கிறது? வந்து ஏதோ வச்சுக்கன்னு சாப்பிட வேண்டியா.
என்ன விளங்கிறேன், நான் செய்கிற சாப்பாடு சரி இல்லையே. ஏதோ சாப்பாடு செய்து சாப்பிட்றீங்க ஒரு எதுவும் சொல்ல எல்லாமே என்ன.
சரி, அப்போ நாங்கள் அவிச்சது பிறகு பார்ப்போம்.
எல்லாம் அந்த புளிஞ்சு எடுத்த அப்புறம் நாங்கள் அவிச்ச அப்புறம் காட்டுறோம் உங்களுக்கு.
ஒரே புளிகள் தானே அடிக்கடி பாருங்க எப்படி இருக்கு.
புளியறன்ற புளி அப்போ தான் கடை வச்சு இறக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் புளிஞ்சு வச்சுட்டோம்டோ கடை ரெண்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் தேவையில்லை, அடிக்காமல் குயிக்காக அவிஞ்சிடும்.
என் மௌலமாக கிடக்கு, இவ்வளோ புளிய எவ்வளோ நேரம் போகுது.
நான் இப்போ சொன்னேன்னா இவரை புளிஞ்சு தர சொல்லி, ஏன்னா நான் கடை ரெண்டு வேலை முடிச்சுட்டு போகணும் கொண்டு அப்புறம் சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருப்பினான். நேரம் இப்போ 7 மணி 7:30 ஆச்சு.
நான் புளிஞ்ச ஒரு தட்டுக்கு தான் போட்டு விட்டேன். அப்படி புளிஞ்சு
வேறு பேயாமல் இருக்கிறேன் புளிஞ்சுதாங்க.
அந்த கட் பண்ணி எல்லாம் எடுக்க தெரியும் எனக்கு.
இந்த பாருங்க, கண்ணால் பார்த்தா கையால் செய்யலாம். சாப்பாடு விஷயம் எல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்து தான் பழகினோம். யாரும் கேட்டு கேட்டு எல்லாம் பழகிற இப்போ செய்து கொண்டு இருக்க நாங்கள் பார்த்து கொண்டு நிற்போம் எப்படி செய்யணுமென்று சொல்லி அம்மாக்கள் செய்யக்க, இப்போ மாமி சித்தியாக்கள் செய்வி நம்ம போய் பார்த்து கொண்டு நிற்போம் எப்படி செய்யணுமென்று. மற்றது தெரியலைன்னாலும் சரி பிள்ளைய கேட்போம், அப்போ சொல்லி தருவீனா. அப்படித்தான் பழகினாங்க சமையல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் ரொம்ப தட்டு வச்சுக்கிறேன். இது ரைஸ் குக்கர். ஆனால் இது அடுப்பில் வச்சு பாவிக்கிறேன்னா இது அந்த ரைஸ் குக்கர் பழுதா பண்ண இந்த சட்டியை வச்சு இது ரைஸ் குக்கருக்கு வந்து இடியப்பம் புட்டா வைக்கிறதுக்கு அப்போ இதை வச்சு அவிக்கிறேன் நான். ஓகே, இதை ஃபுல்லாக மூடி விடணும். அப்போ தான் நல்லா அவியும். அடுப்பை கொஞ்சம் கூட்டி விட்டால் குயிக்காக அவிச்சிடும். அது அடுப்புக்கு இதை தெரியல போடக்கண்ணே.
பாருங்க அப்படி எரியுது.
சும்மா குயிக்காக தான் சமையல். குயிக்காக நாங்கள் குயிக்காக நின்றால் தான் இந்த அடுப்புக்கு ஏற்ற மாதிரி நிற்கலாம். நின்றால் தான் சமைக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் எரிஞ்சு தள்ளிடும் எல்லாம்.
அவிஞ்சிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பம் வச்சு சாவி பறக்குது வேறுங்க. இப்போ இதை எடுத்து காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இடியப்பம் அவிச்சிட்டு.
பிச்சு பாப்பா
ஐயோ சூடாக கிடக்கப்பாடி. நம்ம கொஞ்சம் ஆறு நான் அப்புறம் பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. கையில் சுடுவு ரெண்டு ரெண்டு அடுக்கணுமா நாங்கள். அப்போ தான் இடியப்பம் நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்று ரெண்டு சொன்னால் பிஞ்சு போடும் நாங்கள் எடுக்க. அதுக்காக மொத்தமாக அவிக்கக்கூடாது, அவிச்சா நடுவுக்கு அவியாது.
நூல் மாதிரி வருது.
ஒரு இடியப்பம் டவுனுக்கு 15 ரூபா. சொதி சம்பளம் 15 இல்லை 17 ரூபா.
ம்
அதுவும் நல்லா இருக்காது கறிக்கிறது. இடியப்பம் ஓகே இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடியப்பம் வேறு எனக்கு புளிஞ்சு தந்தவன் பாவம் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு அந்த குயிக்காக வேலை முடியணும்.
அதான் கொஞ்சம் கொஞ்சமாக கிடக்கும், சிலதுக்கு கணக்கு கிடக்கு.
அளவு இல்லாமல் சும்மா எல்லாம் புரிஞ்சிருக்கேன். அது ஓகே, பிரச்சனை இல்லை. இதை எனக்கு தெரிஞ்சவன் செய்து பழகத்தானே வேணும் என்ன.
ம்
இப்போ தான் பழக்கமே. நான் உண்மையில சமையல் கற்றுக் கொடுக்கணுமென்று எனக்கு இவருக்கு விருப்பம். என்னென்னா எனக்கு இல்லாத டைம் இல்லாத டைம் சமைச்சு தருவேன். இன்றைக்கு சொன்னேன் நான் வாகனம் லேனஸுக்கு போனால் உண்மையில வேறு 12:45 ஆச்சு. உங்களுக்கு சமையல் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சமைச்சிருக்கலாம் தானே என்று நான் தான் வந்து டவுனுக்கு எல்லாம் போயிட்டு வந்து செய்தது.
முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இடியப்பம் நாங்கள் எப்படி சட்டியில் வச்சு அடுக்கிறோன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இப்படி இப்படி ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேலே வச்சு அடுக்கி அவிப்பமாக இருந்தால் கீழே அவியாத இடியப்பம் அமர்ந்து போய் இருக்கும். அதால் நாங்கள் அந்த ஒன்றுக்கு இடையக்கில் அப்படி இந்த குறுக்கு குறுக்க இந்த இடைவெளி விட்டு விட்டு தான் அடுக்கணும். பாருங்க அடுக்கி இருக்கிறேனோ, அப்போ தான் யார் வந்தால் டக்குன குயிக்காக அவிக்க ஒரு 5 நிமிஷமும் தேவையில்லை உங்களை இடியப்பம் அவிக்கிறதுக்கு.
அவியக்கூடிய மாதிரி ஏர் வந்துன்னு இருக்கும் அந்த. ம்
இப்போ வேறுங்க அவிஞ்சிட்டு நான் இறக்க போகிறேன். இந்த கையால் வச்சு பார்க்க தெரியும். இப்போ நீங்கள் இல்லையே அவியலைன்னு சொன்னால் இது ஒரு மாமாரி இருக்கும், கை வச்சு பார்க்க அவிஞ்சிட்டு.
ம் நல்ல பூ மாதிரி கிடக்கு. இது
இந்த அடுக்கி வச்சுக்கேன் பாருங்க. இதே பச்சை இடியப்பம் புளிஞ்ச இடியப்பம் அவிச்சு வச்சுக்கணும். இப்போ அடுக்கி வச்சுக்கணும்னு சொல்லி சொன்னால் இந்த பாருங்க ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கல, இந்த இடைவெளி விட்டு விட்டு தான் அடிச்சுக்கிறேன், அமர்ந்து போடும். அவிக்க கூட இல்லையா அடுத்தி நாங்கள் வச்சு போட்டு அதை எடுத்து வைக்க கூட இப்படி தான் அடுக்கணும்.
அவன் தான் இப்போ மொத்தமாயிரும் அவியாது.
ஓ மொத்தமாக இதை விட அமர்ந்துடும் இந்த இடியப்பம் அப்படி சப்பளஞ்சு மாமாரி வந்துடும்.
ம் மாமா இது வந்து அவியாது. இது அவிச்சது, இது அவிக்காதது.
சரி சரி.
அடுத்தது பார்க்க போகிறது சொதி.
ஓ ஸோ இல்லை இது சம்பல் அடிக்க போகிறேன். அடுத்து சொதி வைக்க போகிறேன். இனிமேல் சொதி எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சம்பளையும் அடித்து போட்டு சொதியையும் வைக்கிறது ஏன்னா டக்குன்னு இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இடி சாம்பல் அடிக்க போகிறேன்.
ம்
இடி சாம்பல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இடியப்பத்துக்கு. ஓ ஓ உண்மையிலே நல்லா இருக்கும்.
தனியாக சம்பளம் முடியும் சாப்பிடலாம்.
அதே வெள்ளை இடியப்பத்துக்கு சாம்பல் சாப்பிட சும்மா சட்டைப்படி இருக்கும். கோதுமை வச்சா அது அவிக்கிறது கொஞ்சம் மினாக்கடை, ஏன்னா நல்லா பதமாக பதமாக எடுக்கணும் கோதுமை, இல்லைன்னா புளியவே இல்லாது. இப்போ நான் இந்த பெருஞ்சீரத்தை இடிக்க போகிறேன். ஏன்டா பெருஞ்சீரம் கொஞ்சம் பவுடராக வேறு வேணும். அப்போ தான் பெருஞ்சீரம் போட்டு இடிச்சோம்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்கும்.
தாக்குங்கள் தாக்குங்கள்.
இடிக்க
மூட்டை குத்தியாச்சு.
இப்போ ஓ இடிச்சாச்சுப்பா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயத்தை போட போகிறேன். அதுக்குள்ள வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாத்தையும் போட்டு நாங்கள் நல்லா மசிச்சு எடுக்கணும். கண்ணுகளுக்கு பறந்துடும் கவனம் நிற்கிற நீங்கள் வெங்காயத்தை இடிக்க பக்கத்தில் இருக்கிற அழுக வரும்.
நான் அதை விளக்கி
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் மசிச்சு எடுத்துட்டேன். இந்தளவு பதத்துக்கு காணும். ஏன்னா நல்லா மசிக்கக்கூடாது. கடிபட்ட வெங்காயம் சம்பலோட கடிபட்டு தான் நல்லா இருக்கும். இதுக்குள்ள நான் செத்தல் மிளகாயும் மற்றது உப்பும் தேங்காய்ப்பும் போட்டிருக்கேன் உண்டாவே. அதை போட்டு நான் இடிச்செடுக்க போகிறேன்.
நல்ல வாசமாக கிடக்கு.
வெங்காயம் வாசம் தானே. வெங்காயம் பெருஞ்சீரம் கருவேப்பிலை பெருஞ்சீரம் இதை நான் இடிச்சு எடுக்க போகிறேன்.
வெங்காயம் கருவேப்பிலை தெரிஞ்சது. மிக்சியில் போட்டு அடித்து
நான் சில நேரம் மிக்சியில் அடித்து வேறக்கு கொடுத்தால் பேசுவேன். மிக்சி சம்பளம் எடுக்க மாட்டேன் தோசைக்கு கூட.
இடி சம்பலும் இடியப்பமும் நல்லா இருக்கும்.
இன்றைக்கு வேறக்கு இடியப்பம் தான். இன்றைக்கு இடியப்பம் பெருசாக பிடிக்கும். ஆனால் இன்றைக்கு இடியப்பம் தான் சாப்பிடுவோம். ஏன்னா இடியப்பம் பிடிக்காதல்ல.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சம்பல் இடிபட்டுட்டு உப்பெல்லாம் கணக்காக இருக்குது. விரும்பினா புளி விட்டுக்கொள்ளலாம். இடியப்பத்துக்கு தேவையில்லை புளி. இதே புட்டுகள் அதுகளுக்குன்னு சொன்னால் புளி சேர்க்கலாம். பழ புளி சேர்த்தா நல்லா இருக்கும். இதோட மாசிக்கழுவான் போட்டு இடித்தா சும்மா வேறு லெவலில். ஏன்னா
ம்
உங்களுக்கு பசிக்குது போலடாக்கண்ணா. சம்பளம் இடியப்பம் சாப்பிடணும் போலடாக்கோ இல்லையோ?
ம், பார்க்க வழியா ஆசை தான் சாப்பிட்ற மாதிரி.
சும்மா வாசமும் அப்படி தானே இருக்குது, சம்பல் வாசனை.
ம்,
ரைட், சம்பல் ரெடி. பார்த்தீங்களா, சம்பல் ரெடி. இனிமேல் குயிக்காக நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு சொதி வைக்க போகிறேன். ஓகே, நான் சொதி வைக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்க்க போகிறேன். தாளிக்கிறதுக்காக எண்ணெய் கொதிக்கிறதுக்கு அதுக்குள்ள நாங்கள் தாளிக்கிறதுக்கு கடுகு பெருஞ்சீரகம் கட்டாயம் போடணும். கடுகு கொஞ்சம், பெருஞ்சீரகம் கொஞ்சம், அதோட
கருவேப்பிலை.
அதோட நாங்கள் இப்போ வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒன்று ரெண்டு ஒரு பச்சை மிளகாய், சித்தல் மிளகாய் விழுந்துட்டு, ஆனால் சித்தல் மிளகாய் டக்குன கறியும் இப்போ போடக்கூடாது. வெங்காயம் பொரிஞ்ச அப்புறம் தான் போடுவோம். வெங்காயம் பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நாங்கள் செத்தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இந்த பதத்தில் நாங்கள் இப்போ செத்தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் தாளியம் பொரித்து எடுத்துட்டோம். பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு இனிமேல் நாங்கள் இதுக்குள்ளே பால் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் நான் சம்பலுக்கு போகிறோம், டேஸ்ட்டாக இருக்கும். நான் பால் சேர்க்க போகிறேன்.
அப்போ சொதியும் ரெடி.
சொதியும் ரெடி. இதோட பால், உப்பு, புளி. இப்போ நான் புளி சேர்க்க போகிறேன். அளவாக புளி சேர்ப்போம். இதோட கொஞ்சம் அளவான உப்பு, அளவான உப்பு. இது கொதிச்சு கொண்டு வந்த அப்புறம் பார்ப்போம்.
கொதிச்சு கொண்டு வந்தோடனே சொதி ரெடி.
ஓ, சொதி ரெடி. வேறு வேலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சொதி மலை மலன்ட்டு கொதிச்சுட்டு இந்த கட்டத்தில் நான் ஆஃப் பண்ண போகிறேன் அடுப்பை. ஓகே, சொதி ரெடி. இடியப்பத்துக்கு சும்மா சொதியும் சம்பளம் இடியப்பமும் சாப்பிட்டா வேறு லெவலில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 40 இடியப்பத்துக்கிட்ட அவிச்சு அடுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே ஒரு 20 இடியப்பத்துக்கிட்ட அவிக்கணும். 20 25 கிட்ட வரும். இதை நான் அவிக்க கொஞ்சம் டைம் ஆகி கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன
ம், உண்மையிலே நினைக்கல, அதான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு 20 நிமிஷத்தில் இந்த இடியப்பம் சொதி சம்பல்.
சடி உண்மையில் நான் வீட்டில் சாப்பாடு செய்கிறேன்னு சொன்னால் ஒரு 15 காமணத்தையெல்லாம் காணும். எல்லாம் செய்து வச்சு போட்டு அடுப்பு வச்சு இறக்குறேன்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் கூட இடியப்பம் வேண்டபடியாக ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நான் இதை அவிச்சு எடுத்துருவேன்.
சிங்கப்பெண் தான்.
அப்படியேண்டு இல்லை, சும்மா செய்ய தெரிஞ்ச வேலையை குயிக்காக. இப்போ நான் சில நேரம் பேர் சொல்லுவேன், கம்சியை கொண்டு வேலை வாங்கலாமான்னு சொல்லி. கம்சியை கொண்டு வாங்குறதுக்கு அவைகளுக்கு ஸ்கூல் டியூஷன் தானே, நிற்கிற டைமில் வாங்கலான்ட்டு அவையுமே இப்போ ஒரு வெங்காயத்தை கொடுத்தா மெல்லிசா சிலோ சிலோவாக உரிச்சு கொண்டிருக்கேன். எனக்கு அப்படி இல்லை, குயிக்காக எல்லா வேலையும் முடிச்சிடணுமன்றதுக்காக அப்போ குயிக்காக செய்வேன்.
அடுத்த
அவை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறபடியாக. ஆனால் கம்சிக்கும் கூடிய சீக்கிரம் நான் சமையல் பழக்கணும். இனிமே அவருக்கு 14 15 வயசு ஆக போகுது. இப்போ 13 மணி தான், இன்னும் 14 15 வயசு. அவையில் ஓயில் எடுத்து விட்டு வீட்டை நிற்க எங்களுக்கு சமைச்சு தருவணும். அப்போ நாங்கள் இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் சமையல் பழக்கணும். அவங்க பழக்க கட்டாயம் நான் ஒரு வீடியோ போடுவேன். என்ன சொன்னால் கம்சி இப்போ டீ ஆற்றுவா, டீ ஆற்ற மாட்டா, பிளேன் டீ ஆற்றுவா. சின்ன சின்ன வேலையெல்லாம் சும்மா நார்மலாக செய்வா. ஓகே, இப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அடுத்த வீடியோவில்
இது இந்த கருத்துக்களுக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம அதை சேர்ந்து இந்த சர்மின் சமையலை பார்த்துருப்பீங்க. இந்த சமையல் இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம்.
பாய்.